ஜெயிண்ட் வீல்ல ஏற போறோம். நல்லா.
நல்லா இருக்கு, பார்க்க என்ஜாயா இருக்கு. ஃபேமிலியோட வந்தா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
Hi friends, welcome back to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ ஆமா ப்ரோ, துபாய் அப்படியே சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
தம்பி என்ன துபாய் பக்கம் எதுக்கு சுத்தி பார்க்க? எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க இப்போ?
இப்போ தான் உள்ளே வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துபாய்க்கு தான் வந்திருக்கோம். நீங்க நினைக்க மாதிரி இது உண்மையிலே துபாய்க்கு வரல. அதாவது துபாய் சிட்டி பொருட்காட்சி வந்து நம்ம தென்காசி இசக்கி மஹால் பக்கத்துல போட்டிருக்காங்க. பொருட்காட்சியோட என்ட்ரி டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இந்த பொருட்காட்சி எப்போ வரை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி 2024 லாஸ்ட் வரை இருக்கு. நீங்க என்ன இங்க இந்த பக்கம் துபாயில தான் இருக்கீங்களா?
நம்ம துபாயில தான் கொஞ்ச நாளாவே இருக்கோம்.
நான் சரி ஃபர்ஸ்ட் புர்ஜ் கலிஃபா பாத்துட்டு போலாம்னு சொல்லி வந்தேன்.
அம்மா தெரியாதா உங்களுக்கு? சரி, ரெண்டு கோபுரம் இருக்கு, அதை பார்த்து போவோமா? அடுத்து
முதல்ல உள்ள போயிட்டு வருவோம்.
உள்ள அதை பார்த்துட்டு போலான்னு பார்த்தேன்.
சரி, இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குலாம் நிறைய போட்டோஸ்லாம் வச்சிருக்காங்க. கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாட்டர்டே, அது போக ஹாஃப் இயர்லி லீவ் அப்படிங்கிறதுனால சரி வாங்க உள்ள போய் என்னெல்லாம் இருக்கு, எவ்வளவு கூட்டங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தம்பி உன் பேர் என்ன?
என் பேர் இளங்கவி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் குற்றாலத்துல இருந்து வரோம்.
பொருட்காட்சிலாம் உள்ள எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ம்
ரைடு வந்து ஜெயிண்ட் வீலு, கிராஸ் வீலு, கொலாம்பஸு, வேறு ட்ரெயின் இருக்குது. வேறு
உள்ள போய் விளாண்டிங்களா? இப்போ தான் வரீங்களா? அப்படியே வந்துட்டீங்களா?
இப்போதான் வாரோம்.
எப்படி ஃபேமிலியோட வந்தீங்களா? எப்படி வந்தீங்க?
தனியாக பையங்களா வந்தோம்.
பையங்களா வந்தீங்க. சரி ஓகே.
ஃபேமிலியோடயும் வரலாம், பையங்களோடையும் வரலாம்.
சரி உங்க ஊருக்கு வந்திருக்கேன், துபாய் சுத்தி காட்டுங்க.
வாங்க
நம்ம வந்து உள்ள என்ட்ரி ஆயாச்சு. ரோடு வந்து பயங்கரமா தான் இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த சைடு தான் கடைகள் போட்டிருக்காங்க.
முதல்ல சுத்தி பார்ப்போம், அப்புறம் வந்து நம்ம வந்து
இங்க இருந்து போவாங்க. பொருட்காட்சியோட உரிமையாளர். சைடுல நிறைய டாய்ஸ் கடைலாம் இருக்கு.
மேஜிக் எதுவும் படிக்க போறியா?
மேஜிக் கற்று தரப்படும். என்னப்பா மேஜிக்லாம் சொல்லி தருவாங்க போல. மேஜிக் ட்ரை பண்ணுவோமா? அப்போ இது டாய்ஸ் ஷாப் கம்மிங்க. அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு டாய்ஸ். இது குழந்தைகளுக்கு ஃபேமிலி ஜாலி கேம்ஸ். ஆல்ரெடி நிறைய வாட்டி வாங்கிட்டோம். ஆனா ஒரு வாட்டியாவது ஏதாவது ஜெயிச்சு போயிருக்கோமா?
நம்ம எதுவுமே ஜெயிக்க மாட்டோம்டா, அதனால பார்வையிலே இருந்துக்கிறோம்னா டம்ளர் எரிதோம் அங்க எல்லாம் அந்த பேட்டை புடின்னு போறோம்.
அதனால சுத்தி மட்டும் பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
நீ உனக்கு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு சாம
என்ன துபாயிலலாம் பேய் வீடு இருக்கு.
இது துபாயில வளர்த்த பேய், அதனால ஒண்ணும் முடியாது.
துபாய் பேய் கம்மியா 3D show.
பேய் வீடு போமா இப்படி?
சைடு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் விளாடுற பால் கேம்ஸ்லாம் இருக்கு. அப்படி உள்ள ஷோ பண்ணுங்க, உள்ள காமிங்க.
நானும் குழந்தை தானடா, நான்
இங்க வந்து பாத்தீங்கன்னா நெல்லை கருப்பட்டி காப்பி, டெல்லி அப்பளம், பானிபூரி, காலிஃப்ளவர் பக்கோடா, சோளப்பொரி, பாப்கார்ன். மற்ற இடத்த விட சாப்பிடுற இடத்துல தான் கூட்டமே பயங்கரமா இருக்கு.
கடை நிறைய தான் இருக்குண்ணே.
நம்மளோட சேர்ந்தவன் நினைக்கிறேன். பெல் ஐக்கான் இருக்கிறது ஆள் கொடுத்துருக்காங்க.
துபாயில ஒட்டகப்பால்ல சாயா போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்கி ஒட்டகப்பால்ல தான் சாயா.
ஒட்டகப்பால்ல சாயாவா?
வா, அதை முதல்ல என்னன்னு பார்ப்போம்.
வாங்க பார்ப்போம். இந்த கேம் பேர் என்னது?
துபாய் ராட்டினம்.
ஓ, இது பேரா துபாய் ராட்டினமா? துபாய் ராட்டினம் அந்த காமிங்க. என்ன பேருனே தெரியல, நம்மளும் ஒரு பேரை வச்சுக்க வேண்டியதான்.
துபாயில இருக்கிறதுனால எதுனாலும் துபாய் பேரை போட்டுறணும்.
துபாய் பேரு. ஹார்ஸ் ரைடு வரணும்னா ஹார்ஸ் ரைடு வந்துக்கலாம். எத்திராம நம்ம அண்ணனை
உடனே அங்க விட்டு நீச்சல் அடிக்க விடலாம்னு இருக்கேன். நீ என்ன இருக்க அதுல?
எதுல அவ்வளவுதானே? ஏன்னா நான் குழந்தை தானே,
குழந்தையா நீச்சல் அடிக்கியா?
குழந்தை. இந்த சைடு பார்த்தா கார் கேம் இருக்கு. சைடு அப்படி இந்த சைடு வாங்க, குழந்தைகள் ஆடுற வாட்டர் கேம்ஸ்லாம் இருக்கு. வண்டி வரும் வாடகை.
வண்டி வாடகைக்கு வாங்க போகுது.
நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துக்கோங்க. ஆமா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வாங்கலாம், ஆம்லேட் சாப்பிடுங்களா.
tirunelveli ல இருந்து வராங்க. ஆமா, நல்லா
நல்லா இருக்கு, பார்க்க என்ஜாய் இருக்கு. ஃபேமிலியோட வந்தா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கீங்களா? எப்படி ஃபேமிலியா வந்திருக்கீங்களோ?
நான் வந்து லவ்வரை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அது சரி.
நம்ம லவ்வரை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஏய், வீட்டுக்கு தெரியுமா? வீட்டுக்கு தெரியுமாண்ணே?
வீட்டுக்கு தெரியும். ஐயா வாங்க, ஐயா வாங்க. எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்காங்க.
வீட்டுல எல்லாரும் சுகமா இருக்காங்களா? நீங்க ஒத்தையில வந்தீங்களா இல்ல ஃபேமிலியோட வந்தீங்களா?
நாங்க வந்து இந்த இதோட அதான் ஃபேமிலி தானே எனக்கு.
இதான் ஃபேமிலியா?
ஆமா, இதுதான் ஃபேமிலி நமக்கு.
இது எங்க உயிர்மையான நண்பம்லா.
எல்லாம் ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி தான்.
ஆ,
ஆமா, உங்களை பார்த்ததுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அளவு கடந்த மகிழ்ச்சி.
நாங்களும் உள்ள சுத்தி பார்த்துட்டு ஆமா அடுத்து மீட் பண்ணுவோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆமா, எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு காமன் நேரம் ஆச்சு.
சரி, அந்த
அப்படிதான்.
ஆமா,
இன்னும் எடுக்க வேண்டியிருக்குல்ல?
ஆம்லெட்டு
இன்னும் அப்படியே சுத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணும்ல, அந்த மாதிரி துபாய்க்கு வந்திருக்கோம் அப்படின்ட்டு அதனால வந்திருக்கோம்.
ஆமா ஆமா. ஆ சரி.
கிட்டத்தட்ட இப்போ ஒரு எத்தனை கேம்ஸ் இருக்கும் உங்க இருக்கிறதுலே?
1 2 3 4 5 6 7 8 9 10 15 கேம் இருக்கு.
15 கேம்ஸுக்கு மேல இருக்கு குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் பெரிய ஆளுகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 4-5 கேம் இருக்கும். சரி, அப்படியே உள்ள போய் வேற என்னென்ன கேம்ஸ் இருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜெயிண்ட் வீல்ல தான் ஏற போறோம். அங்க போயிட்டு அதோட வியூ பாயிண்ட் எல்லாத்தையும் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய பொருட்காட்சியில வந்து கேம்ஸ்லாம் விளாண்டுருப்போம். இப்போ கேம்ஸுமே இன்னொரு இடத்துல போய் நம்ம விளாடலாம். சரி வாங்க அப்படியே போவோம். கொலம்பஸ் அப்படியே காமிங்க.
கொலம்பஸ்
பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளாடுறதுக்கு இருக்கு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தான். அப்படியே சறுக்கி நிறையா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க குழந்தைகள் எல்லாருமே. இது பேர் தானே ஜெயிண்ட் வீல்.
அப்படியா?
இதுல தான் நம்ம வந்து ஏற போறோம்.
ஏய், ஜெயிண்ட் இல்லடா, துபாய் வீல்.
இது வந்து ஜெயிண்ட் வீல் இல்ல, நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி துபாய் வீலாம்.
Dubai wheel.
இப்போ வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் எடுத்தாச்சு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெயிண்ட் வீல்ல ஏற போறோம். ஆமா, கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு, வாந்தி எதுவும் வந்துடாத.
ஒத்தையில ஒத்தையில வரும்.
சரி வாங்க, அதுல ஏறி எக்ஸ்பீரியன்ஸையும் பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜெயிண்ட் வேலுக்குள்ள ஏறியாச்சு. அப்படியே நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்கி, ஏன்னா நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்டு வந்திருக்கேன். போக போக அப்படியே அடி பேர்லாம் கலங்குது.
ஏற்கனவே காலையில ஒரு விழுந்திருக்கு, 2 அட்டம் வர பண்ணிருக்கு. அதனால
காலையில நம்ம அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா புதையல் எடுத்துட்டாப்ல. சம்பவம் இல்ல, சரித்திரம்.
கேமராமேனே சேர்த்து சொல்லணும், மொத்தையில சொல்லக்கூடாது.
கேமராமேனு சேர்த்துதான் மேல தூக்கிட்டாங்க. உச்சியில இருக்கும்.
என்ன
அண்ணே. அடிவயரே கலங்குது.
வாந்தி வருதா வரலையா?
வாந்திலாம் வரல, அந்த அளவுக்கு நான் ஸ்பீடா சுத்தல. சரி, நம்ம ஃபைனலாக வந்து பாத்தீங்கன்னா ஜெயின் வீல்ல விளையாடி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கேம் விளையாடுறதுக்காண்டி போவோம். வாங்க, அங்கே போய் என்னென்ன ஃபன்லாம் நடக்குன்னு பார்ப்போம்.
கேம் செக்ஷனுக்கு வந்துட்டோம். வழக்கம் போல அதில் பந்தை போட்டோம்னா நம்ம குச்சி டப்பா கிடைக்கும், இல்லை குப்பை தொட்டி கிடைக்கும். அது வந்து ரிஜெக்டட் பண்ணிடுவோம். அது நான் வாழ்நாளே நடக்காது.
ஆமா, நம்பர் சேர்க்கிற கேம் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் இதை பண்ணுங்க, ரிங் கேம் இருக்கு.
சரியா? இது வேற நம்ம எரியலை.
அதாவது இந்த ரிங் கேமு.
இது வேணா முயற்சி பண்ணுவோம். இல்லை அப்படின்னா அடுத்தது முயற்சி பண்ணி ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போயிடும்.
ஆமா, அதுக்கப்புறம் இது என்ன கேம் வித்தியாசமா இருக்கு, இது எப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு தெரியுமா?
நாலு காயின் தருவாங்க.
சரி,
4 காயினை தண்ணிக்குள்ள இருந்து கரெக்டா அந்த கப்புல விழுந்துச்சு அப்படின்னா பொம்மை கம்கியா.
எப்படி அதை காமிங்க. இந்த இதுலயா ட்ரை பண்ணுவோம்.
ஒரே இதுல 4 காயினும் போட்டோம்னு என்ன செய்வ? என்ன செய்வ?
வந்து பாத்தீங்கன்னா நம்ம டோக்கன் வாங்கியாச்சு. எப்படி எல்லாரும் ஒவ்வொரு
4 காயினை இப்ப நான் போடுறேன் பாரு, ஒரே ரவுண்ட்ல.
சரி, ஓகே வாங்க.
நான் இப்ப எப்படி 4 காயின் போடுறேன் பாரு.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான்.
ரூல்ஸ் என்னன்னா கைப்படக்கூடாது, கைப்படக்கூடாது.
தண்ணியில கைப்படக்கூடாது, கைப்படாம அந்த கிளாஸ்க்குள்ள போடணும்.
மேல
50 ரூபா ப்ரோ.
அதான் என்ன நாளை மட்டும் பத்தியா?
ஃபர்ஸ்ட் கனி. So sad. வேற யார் போட்டிருக்கா?
இங்கன வச்சு போடு, இங்கன வச்சு போடு.
இப்ப நினைச்சு நான் போடட்டா? சரி, தள்ளி போங்க.
இதுலயே போட, எதுலனாலும் போடலாண்டி. எரியுத ஏனே ஒண்ணுமே தர மாட்டீங்களா?
Last cameraman try. So sad. மழை வந்துருச்சு, நம்ம விளாட ஆரம்பிச்சிட்டோம்னா அதனால மழை வந்துருச்சு. அப்படியே சுத்தி காமிங்க. எல்லாருமே அங்கங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க யூடியூப் சேனல் என்ன?
ஆமா, ரெடி எடுங்க, ரெண்டு பேரும் எடுங்க. எந்த ஊர் தம்பி?
வீராசமுத்திரம்.
வீரசமுத்திரமா? நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா? எப்படி? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சரி, பார்ப்போம். ஆ, கண்டிப்பாக போட்டோம். தம்பி, தம்பி, உன் பேர் என்னது?
உங்க வீட்டில் இருக்க எல்லா செல்லையும் முடிஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணணும், சரியா?
சரி, பார்ப்போம்.
மைக் உள்ள வச்சாச்சு.
ஆமா, நம்ம ஒரு துபாய்க்காரர் ஒரு ஆளை பார்த்தோமே, அவர் எங்க போனாரு? ஓ, இங்க வாரோம். எங்க இவ்வளவு நேரம் எங்க போனீங்க?
நான் வேலைக்கு போயிருந்தேன் துபாயில.
சரி, நான் கிளம்ப போறோம், வரட்டுமா அப்போ?
துபாய் நல்லபடியா சுத்தி பத்தியலா?
நல்லா சுத்தி பார்த்தாச்சு, அருமையா இருக்கு.
துபாய் எப்படி இருக்கு? சரி, துபாய் குறுக்கு செல்லு.
உங்களுக்கு துபாய் மெயின் ரோடா துபாய் குறுக்கு சந்தா? குறுக்கு சந்தா.
ஆமா,
ஸோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோல ஷோ பண்ணியிருப்பேன் நிறைய கேம்ஸு, அதுக்கப்புறம் ஃபுட் ஸ்டாலு, அந்த மாதிரி நிறைய என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா செமையாகவே என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்ன சரிதானே?
கண்டிப்பா. அடுத்து வந்து 1 வீக் லாங் டூர் இருக்கு. கன்னியாகுமரி டு லடாக் வர போறோம்.
ஆமாம், அடுத்தடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு வீடியோ போகிற ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அப்படியே பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட் வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி, வரட்டா?
வாங்க.